ஓகே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 800 1200 ரூபா. பாக்ஸுக்கு எத்தனை கிலோண்ணா வரும்?
1200. 10 கிலோ.
10 kilo box.
சுகரா 10 kilo.
Okay, இந்த சாத்துக்குடியிலண்ணா?
சாத்துக்குடி இது வந்து 20 ரூபாயிலேருந்து 25 30 ரூபா வரைக்கும் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
20 ரூபாயிலேருந்து 35 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 30 ரூபாய் ரேட்டு.
30 ரூபா ரேட்டு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாம்.
அப்போ சைஸ்லாம் மீடியம் சைஸா?
மீடியம் சைஸ்லாம் காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு. இது இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 25 ரூபா.
அது 25 ரூபா.
இது மீடியம். இன்னும் 5 ரூபாய்க்குலாம் இருக்கா?
ஆமாம்.
10 ரூபா 5 ரூபாய்க்குலாம் நல்லா இருக்காதுங்களா?
10 ரூபாய்க்குலாம் அது நல்லா இருக்காது அவ்வளோ, அதெல்லாம் வேஸ்ட்டு.
அந்த இது அது இது எவ்வளோண்ணா? இது எவ்வளோ?
அது வந்து 25 ரூபா.
இது 25 ரூபா.
ஆமாம், செகண்ட் குவாலிட்டி.
ஓகே, இந்த ஆரஞ்சில் எவ்வளோண்ணா?
இதெல்லாம் 60 ரூபா.
60 ரூபா. 60 ரூபா.
ஆமாம், இன்னைக்கு ரேட் 60 ரூபா.
ஓகே. ம்.
வாட்டர் மில்லு
வாட்டர் மெலானு?
25லேருந்து 15 வரைக்கும் இருக்குது.
ம். 25லேருந்து 15 வரைக்கும் இருக்குங்களா?
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இன்னைக்கு விலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம fruitmarket தான் வந்திருக்கோம். பெங்களூரில் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட்டு. இன்னும் சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட் இது. அங்கே வந்து வாரத்துக்கு 2 நாள் நம்ம ஃப்ரூட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஃப்ரூட்டோட ரேட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கல்கி ஃப்ரூட்ஸ் D25 பாருங்க. இங்கே வந்து அவகோடா, மாதுளம்பழம், சாத்துக்குடி, தர்பூசணி எல்லாமே வச்சுருக்கிறாங்க. உங்களை அண்ணன்ட்ட ரேட்டை கேட்போம். இன்றைக்கி எப்படி ரேட்டு போகுது அப்படின்ட்டு. சப்போட்டாலாம் வச்சுருக்கிறாங்க. அவகோடா.
என் பேர் Govindaraj.
Govindaraj.
Butter fruit, sapota, orange, watermelon, jam, mosambi, apple, orange, இது எல்லாம் வியாபாரம் பண்ணுறோம்.
Butter fruit, sapota, orange, watermelon, jam, mosambi, apple, orange எல்லாமே வச்சுருக்கீங்களா?
நம்ம எல்லாம் ஹோல்சேல் தான்.
இன்றைக்கி என்னென்ன இருக்குது ஃப்ரூட்ஸு?
இன்னைக்கு வந்து பட்டர் புட்டு இருக்குது. avocado
Butter fruit, avocado, butter fruit பார்த்துங்க.
100 ரூபாயிலேருந்து 200 வரைக்கும்.
100 ரூபாயில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது 200 ரூபா.
200 ரூபா.
செகண்ட் குவாலிட்டி இது வந்து 150 ரூபா.
செகண்ட் குவாலிட்டி அது 150 ரூபா கிலோ.
ஆமாம், இப்போதைக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
டவுனு. 100 ரூபா காய் எதுனா அவகோடாவில் பட்டர் ஃப்ரூட்டு
100 ரூபா காய் இந்த சைஸ் வச்சுக்க 100 ரூபா தேக்குது பாரு.
அந்த சைஸில் 100 ரூபா. அது 100 ரூபா.
இது வந்து 100 ரூபா.
ஓகே.
3 ஐட்டம் இருக்குது.
ஓ, 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரையும் பட்டர் ஃப்ரூட்டு இன்னைக்கு உள்ள ரேட்டில் இருக்குது.
250 ரூபா வரைக்கும் இருக்குது. 250 ரூபா வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
250 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம்
மண்டி பேர் D25ங்களா? கல்கி ஃப்ரூட்ஸு.
ஆமாம், D25.
D
இது 1100 ரூபா ட்ரை, 20 கிலோ.
இது 1100 ரூபா ட்ரை, 20 கிலோ.
ஆமாம் ஆமாம், 1100 ரூபா.
1100 ரூபாங்களா 20 கிலோ? இது எந்த ஒரு காய்? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
First quality.
ஆமாம், சைஸில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, மீடியம் size.
சைஸில் first quality, Medium size.
சப்போட்டா வந்து இது வந்து 35 ரூபாய்.
இது 35 ரூபா, 40, 45, 50.
இது பெருசு 40 ரூபா, 45 ரூபா, 50 ரூபா. ஆமாம், இது முலாமாய் வந்து இது வந்து 35 ரூபா.
ஓகே. இந்த முலாம்பழம்னா 35 ரூபா.
35லேருந்து 25.
35லேருந்து 25.
ஆமாம், அதேமாரி இது வந்து மாதுளம்பழம் வந்து 800 ரூபாயிலேருந்து 1200 ரூபா.
ஓகே. இது மாதுளம்பழம்னா? ம். 800 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் இருக்குது உங்கள்கிட்ட.
200 ரூபா.
இது எத்தனை?
ஆமாம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாம்,
ஓகே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 800 ரூபாயிலேருந்து 1200 ரூபா. பாக்ஸுக்கு எத்தனை கிலோண்ணா வரும்?
1200. 10 கிலோ.
10 kilo box.
சுகரா 10 kilo.
Okay. இந்த சாத்துக்குடியிலண்ணா?
சாத்துக்குடி இது வந்து 20 ரூபாயிலேருந்து 25 30 ரூபா வரைக்கும் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
20 ரூபாயிலேருந்து 35 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 30 ரூபா ரேட்டு.
30 ரூபா ரேட்டு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாம், மீடியம் சைஸ்லாம் காலி ஆயிடுச்சு.
அப்போ சைஸ்லாம் மீடியம் சைஸா? காலி ஆயிடுச்சு. இது இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 25 ரூபா.
அது 25 ரூபா.
இது மீடியம். இன்னும் 15 ரூபாய்க்குலாம் இருக்கா?
ஆமாம், 10 ரூபாய்க்குலாம் அது நல்லா இருக்காது அவ்வளோ, அதெல்லாம் வேஸ்ட்டு.
10 ரூபா 15 ரூபாய்க்குலாம் நல்லா இருக்காதுங்களா? அந்த இது அது இது எவ்வளோண்ணா? இது எவ்வளோ?
அது வந்து 25 ரூபா.
இது 25 ரூபா.
ஆமாம், செகண்ட் குவாலிட்டி.
ஓகே. இந்த ஆரஞ்சில் எவ்வளோண்ணா?
இதெல்லாம் 60 ரூபா.
60 ரூபா. 60 ரூபா.
ஆமாம், இன்னைக்கு ரேட்டு 60 ரூபா.
ஓகே. ம்.
வாட்டர் மில்ல
வாட்டர் மெலானு?
25லேருந்து 15 வரைக்கும் இருக்குது.
ம். 25லேருந்து 15 வரைக்கும் இருக்குங்களா?
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இன்னைக்கு விலை 20.
இது என்ன ரேட்டு?
இன்னைக்கு விலை 20 ரூபா.
இன்னைக்கு விலை 20 ரூபா கிலோ.
ஆமாம், அன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு விலை வெயில் வர வர வேற ரேட்டு ஜாஸ்தி ஆகும்.
அன்னைக்கு கேட்கவா 15 ரூபா இருந்துச்சு, கம்மியாக இருந்துச்சு. போன வாரம், போன முந்தின வாரம் வெயில் வர வர ரேட் ஜாஸ்தி ஆகும்.
ஆமாம் ஆமாம், மழை பெஞ்சா கம்மியாகும், வெயில் வர வர ஜாஸ்தி தான், 30 ரூபாய் வரைக்கும் வந்துடும்.
ஓகே. அதான் ஒரு மார்க்கெட் ரேட்டு ஒரு நாளைக்கு. ஓகே ஓகே. ரேட்டு ஜாஸ்தி ஆகும். ஓகே ஓகே. ஆமாம், வெயில் காலத்தில் நிறைய பேர் சாப்பிடுவாங்கல்ல,
ம், ஆமாம், வெயில் காலத்துல நிறையா சாப்பிடுவாங்க, இதான் அதிகமாக சாப்பிட்றது.
அதனால ரேட் ஜாஸ்தி ஆகும்.
ஆமாம் ஆமாம்
டிமாண்ட் இருக்கும்போது ரேட் ஜாஸ்தி ஆகும். இந்த மார்க்கெட்டை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு ஒரு ரேட்டு, நாளைக்கு ஒரு ரேட்டு தான்.
ஆமாம். ஓகே ஓகே.
டெய்லி ஒரு ஒரு ரேட்டு, மார்க்கெட் ரேட்டு.
ஒவ்வொரு ரேட்டு மாறும்.
ஆமாம்
இன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்கலாம், நாளைக்கு கம்மியாகலாம், இல்லை நாளைக்கு ஜாஸ்தியாக கூட ஆகலாம் இல்லைங்களா?
ஆமாம். ம் ம்.
ஓகேண்ணா. இதோட வேற எதுவும் கம்மியில் இருக்கா வாட்டர் மிலான்னு பாருங்க.
இது பட்
அவ்வளோ குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க.
கம்மியில் இருக்கிறதுலாம் காலி ஆகிப்போச்சு.
அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. இது பெங்களூர் ஒஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட்டில் கல்கி ஃப்ரூட்ஸு D25 கடையில் தான் வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இதே இருக்குது பாரு. இது வந்து
ம்.
20 ரூபா.
20 ரூபா.
Second quality 20 ரூபா இன்னைக்கு விலை.
second quality கிலோ 20 ரூபா செகண்ட் குவாலிட்டி இன்னைக்கு விலை.
இன்னைக்கு விலை. ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. வேறு அவக்கோடோ நல்லா நிறைய வச்சுருக்கீங்க உள்ள. ட்ரை கணக்கில் வச்சுருக்கீங்க.
அவக்காடா வந்து இது வந்து 260 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
பட்டர் ஃப்ரூட் 250ங்களா?
260 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
260 ரூபா.
ஆமாம், இன்னைக்கு ரேட்டு.
அங்கே 200 ரூபா. இது வந்து பெரிய சைஸா?
இது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்துங்க.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 250, 260.
ஆமாம் ஆமாம், இதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இப்போ அங்கே ஃபர்ஸ்ட் பார்த்ததெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டா?
இது வந்து பர்மாவிலேருந்து வருது.
இது பர்மா காயா? ஓ, ஓகே ஓகே.
பர்மா காய் நல்லா இருக்கு. ஸ்வீட்டு பீச்சா சின்னது வரும்.
ம் ம்.
ம், அது சின்னதான் வரும்.
பீஜா சின்னதாக வரும், போட்டா சின்னதாக வரும். இது பர்மா காய் 250 ரூபா.
பர்மா 250 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும்.
250 ரூபா வந்து 200 ரூபாய் கொடுத்துருவீங்க பர்மா காய்.
செகண்ட் குவாலிட்டி தான் 200 ரூபா.
சரி, இது 250.
இது 250 கரெக்டாக.
Okay okay.
ஆமாம், இது wholesale rate.
ஓ, இது wholesale ரேட்டு.
நம்மளுக்கு டைரெக்டாக வருது wholesale ரேட்டு.
நம்ம சேனல் பேர் சொன்னால் இது கம்மி பண்ணி சொல்லுவீங்களா? ஒரு 10 ரூபா கிலோ, 10-20 ரூபா கம்மி பண்ணுவீங்களா?
அது கேட்க சொல்லுவேன்.
Abu ஆலினால் தமிழ் சேனல் சொன்னாங்கன்னா 10 ரூபா 20 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
10 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பேன். ஆமாம், 10 ரூபா கம்மி கொடுப்பேன்.
சரி, டிரான்ஸ்போர்ட்ல எப்படின்னா இப்போ கரூர், திண்டுக்கல், மதுரை, திருச்சி இவங்களுக்கெல்லாம் எப்படி அனுப்பிச்சுடுங்க?
எங்கே
10 பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்படும்.
அவங்களுக்குலாம் வந்து கேண்டரில் போகுது.
கேண்டரில் போகுதுங்களா?
எல்லா ஊரும் பாண்டிச்சேரி அனுப்புகிறேன்.
கேண்டர் நம்ம ஃபுல்லாக அவங்க சின்ன வியாபாரம்லாம் ஃபுல்லாக பிடிச்சி போட முடியாது. இப்போ டிரான்ஸ்போர்ட் வாடகை கொடுத்து போக முடியாது.
அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் அனுப்பலாம்.
கொஞ்சம் 10 பாக்ஸ் கேட்டால் அனுப்பிச்சுடுவாங்களா?
ஆமாம், கரெக்டாக பணம் போட்டால் கரெக்டாக போடலாம்.
அனுப்பிச்சுடுவீங்களா? பணம் போட்டு விட்டா நீங்கள் போட்டு விட்ருவீங்களா?
ஆமாம், போட்டு விட்டா கேரண்டி.
கேரண்டி. ஓகே.
ஆமாம், எந்த மாற்றமும் இல்லை.
இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு ஒரு டைம் இங்கே வந்து பார்த்து ஒரு 10 பாக்ஸ் எடுத்து போனால்
வந்து பார்த்தாலும் பார்க்கலாம். ஒரு 200 கிலோன்றது ஒரு 50 கிலோ டெலிவரி கொடுக்குறோம் இல்லையா?
பணம் போட்டு விட்டாலும் போட்டுருவீங்க. ஆமாம்.
அந்த 50 கிலோ பார்த்துட்டு கூட 200 கிலோ கொடுக்கலாம் டெலிவரி அவங்க.
ஓ, பார்த்துட்டு 200 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம், ஐட்டம் கரெக்டாக போடும், கரெக்டாக பைசா வந்துடணும்.
ஓகே ஓகே. ஆ, அது ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோவுக்கு எவ்வளோ ஆகும்னா சார்ஜு, டிரான்ஸ்போர்ட் சார்ஜு ஒரு மதுரை திண்டுக்கல்?
100 கிலோவுக்கு மதுரைக்கு போகணும்னா ஒரு பாக்ஸுக்கு 100 ரூபா 150 ரூபா ஆகுது.
ஆ, பாக்ஸுக்கு 200 ரூவா கூலியோட 200 ரூவா.
200 ரூபா வச்சுக்க கூலியோட. 200 ரூபா.
எத்தனை கிலோ பாக்ஸ் அது?
அது 30 கிலோ.
30 கிலோ பாக்ஸுக்கு 200 ரூவா கூலி.
ஆமாம், 200 ரூபா.
அது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும்.
இங்கேருந்து இங்கே 10 ரூபா, அங்கே டிரைவருக்கு அது இதுன்னு சேர்த்து 200 ரூபா வச்சுக்க.
ஓ, எல்லாம் சேர்த்து 200 ரூவா வந்துடும் செலவு ஒரு பாக்ஸுக்கு.
ஆமாம், 200 வந்துடும்.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. அதான் டிரான்ஸ்போர்ட் வரப்போ
ஐட்டம் இதோட டாப் ஐட்டம்லாம் வருது. அதெல்லாம் 300 ரூபா வரும்.
டாப் ஐட்டம்லாம் வருது. 300 ரூவாயில் வரும். ஆ,
ஆமாம், நான் 3 ஐட்டம் வருது நம்மளுக்கு.
3 ஐட்டம் வரும். இப்போ பட்டர் ஃப்ரூட்டில் எது நல்லா தெளிவாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி? பர்மா தானே?
பர்மா தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தெளிவா. அதை விட்டா கொடைக்கானல்.
கொடைக்கானலா? ஆ, கொடைக்கானல் காய்.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்மா, எங்கள் ஊர் பக்கத்தில். ஓகே ஓகே, கொடைக்கானல் காய் இது ஃபஸ்ட்டு.
அது கொடைக்கானல் காய் வரக்குள்ள ரேட்டு வந்து ஒரு 170 180 தான் வரும்.
ஆ ஆ, ரேட்டு.
அப்போ டவுன் ஆகிடும். லோக்கல் காய் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, லோக்கல் காய் இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், இது வரக்குள்ள எந்த காயுமே இல்லை, அதால் ரேட்டு ஜாஸ்தி.
ஆ, ஓகே ஓகே. ரேட் ஜாஸ்தி இப்போ. ம்,
பர்மாவில் வந்து வருது.
ஓகேண்ணா. உங்கள் ஃபோன் நம்பரு?
ஏர்போர்ட். ஆ, என் ஃபோன் நம்பரு 88 61 86 38 23.
உங்கள் ஃபோன் நம்பரு? 88 61 86 38 23.
ஆ,
கஸ்டமருக்கு கால் பண்ணி ஆர்டர் கொடுத்தா நீங்கள் அனுப்பிச்சுடுங்க.
கரெக்டாக பைசா வந்துச்சுன்னா நாங்கள் ஆர்டர் போடுவோம்.
கரெக்டாக பைசா வந்துச்சுன்னா ஆர்டர் அனுப்பிச்சி விடுவீங்க.
ஆமாம், ஒரு மாற்று. ஆமாம், இப்போ பணம் வந்துருச்சுன்னா பேக்கிங் மாதிரி இப்போ எல்லா ஊருக்கும் பேக்கிங் போயிட்டு இருக்குது.
அட்ரஸ் எழுதி அனுப்பிச்சி விட்டாங்கன்னா ஆ போட்டு விட்ருவீங்க. ஓகே, நல்லா போய்கிட்டு இருக்கு பேக்கிங்க.
இப்போ பாண்டிச்சேரி போட்டேன்.
பாண்டிச்சேரி. ஆ ஆ ஆ ஆ
இது இது மதுரை பக்கம் போட்டுக்கிறேன். இப்போ போய்க்குது தேனி பக்கம்.
மதுரை பக்கம், தேனி பக்கம். ஆ ஓகே.
இப்போதான் 5 பாக்ஸ் போய்க்குது.
எல்லா போட்டும் கான்டாக்ட் வச்சுருக்கீங்க.
200 கிலோ போட்டோம். எல்லா ஊருக்கும் போவோம்.
ஆல்ரெடி உங்கள் 3 வீடியோ நான் போட்டிருக்கிறேன்.
ஆ,
உங்கள் 3 வீடியோ போட்டிருக்கிறேன் இந்த கடையோட வீடியோ
ஆமாம், எல்லா ஊருக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன்.
அனுப்பியிருக்கீங்க. ஓகே. ஆ
இதெல்லாம் வந்து ஆந்திராவெல்லாம் அனுப்பிக்கிறேன். ஃபர்ஸ்டில் புட்டபர்த்தி அப்போல்லாம் ரேட்டு கம்மி.
ஓ, புட்டபர்த்திக்கெலாம் அனுப்பிச்சுட்ருக்கீங்க. ஆந்திரா ரேட்டு கம்மியாக இருந்துச்சு.
அப்போல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆ ஓகேண்ணே.
ம், கரெக்டாக பணம் வந்துச்சுன்னா கரெக்டாக ஐட்டம் போயிடும்.
அது ஆ குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும்? 5 பாக்ஸ் இருந்தாலும் அனுப்பிச்சி விடுவீங்களா?
ஒரு 30 கிலோ இருந்தால் கூட அனுப்பிச்சி விட்ருவோம்.
அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆமாம்,
ஆ ஓகே. 30 கிலோவும் அந்த ஹோல்சேல் ரேட்டில் தான் அனுப்பிச்சி விடுவீங்க.
அதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான். இது வந்து ஹோல்சேல் தான் விற்க முடியும்.
ஓகேண்ணா.
நம்ம வெளியில் வாங்கிட்டு போனாங்கன்னா இதை வந்து 300 ரூபா விற்கிறாங்க.
ஓகே ஓகே, ஹோல்சேல் தான் விற்க முடியும். ஆ
300 ரூபா 320 ரூபா விற்கிறாங்க.
300 ரூவா விற்கிறாங்க. கொஞ்சம். ஆ Okay okay. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஆ ஓகே.
ம், சரி, ஓகே.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம மார்க்கெட்டில் என்னென்ன ரேட்டு போகுது அப்படின்னு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.